நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். முதல்ல ஜோதிடத்துல அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடங்கள் மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது, இதை திரிகோண ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோல இந்த அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்தை நம்ம எப்படிலாம் இயக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லுவாங்க. இதுல வந்து அஞ்சாம் இடத்துக்கு உண்டான கிரகம் என்ன, அதற்கு உண்டான கலர் என்ன, அதுக்கு உண்டான நவரத்னங்கள் என்ன, அதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதற்கு உண்டான கோவில் என்ன, அது எப்படி அந்த கோவிலோட வரலாறு என்ன, எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த தெளிவா சொல்றோங்க. இதுக்கு என்னங்க அஞ்சாம் இடம் அப்படிங்கிறீங்க அப்படின்னா, உதாரணமா இப்ப நீங்க மேச ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா இல்ல மேச லக்னக்காரங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து சிம்மம்ங்க. அப்ப சிம்மம் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம். அப்ப சிம்மராசிக்கு உண்டான சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். சிம்மராசிக்கு உண்டான சூரியனுக்கு உண்டான கோவில் இருக்குங்க, அந்த கோவிலுக்கு போறது, சூரியனுக்கு உண்டான பொருட்களை பயன்படுத்தும் போது இந்த மேசராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கும். இது மாதிரிதான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும். ஒன்லி அதிர்ஷ்டம் மட்டும்தான் வந்து கிடைக்குமா அப்படின்னா கிடையாதுங்க. இந்த அஞ்சாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தையை கொடுக்கக்கூடியதுங்க. ஏன்னா குழந்தையெல்லாம் இருக்குங்க, ஆனா என் பேச்சு கேட்கவே மாட்டேங்குது அப்படின்னா குழந்தைய உங்களோட கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான இடமும் இந்த அஞ்சாம் இடம் தாங்க. அதே மாதிரி குபேர சம்பத்துக்கு இணையான நிதி அப்படின்னாலும் இந்த அஞ்சாம் இடம். அப்ப பணவரவு உங்களுக்கு நல்லா வேணும்னாலும் இந்த அஞ்சாம் இடத்துக்கான விஷயங்களை நீங்க பயன்படுத்துறதுங்க. அதே மாதிரி பணம் சம்பாதிக்கக்கூடிய வழியே எனக்கு தெரியலைங்க, என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கு, சரியா பிசினஸ் அமையலைனாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எப்படி பிசினஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கிறாங்கிற விஷயமும் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம் நம்ம ரொம்ப வருஷமா எழுதிட்டு இருக்கேங்க, என்னால கிளியர் பண்ண முடியலன்னு நினைச்சாலும் உங்களுக்கு அஞ்சாம் இட கோவில்களுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அதே மாதிரி அப்பா வழி சொத்து கிடைக்கிறதுல சில சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கனாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த சொத்துக்கள் உங்களுக்கு தடை இல்லாம கிடைக்குங்க. அதே மாதிரி மனம் நல்ல மனம் அமைதியாகிறது, நல்லொழுக்கம் கிடைக்கிறதுக்கு, நல்ல ஞானம் கிடைக்கிறதுக்கு, சிந்தனைகள் நல்லா தெளிவாகிறதுக்கு, எதிர்காலத்தை பத்தி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். ஜோதிடர்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. எதிர்காலத்தை பத்தி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கோவில்களுக்கு வாழ்நாள்ல ஒரு தடவையாவது, வருஷம் ஒரு தடவை போறது சிறப்புங்க.
இல்லைன்னா வாழ்நாள்ல ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். இப்ப வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் என்ன, அது என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணா இவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் இடம்ங்க. உங்களுக்கு ஐந்தாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா மேஷத்தோட வீடு, இது வந்து செவ்வாயோட வீடுங்க. அப்ப செவ்வாய்க்குண்டான சிவப்பு நிறத்தை நீங்க அடிக்கடி பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் யோகம் கிடைக்குங்க. குறிப்பா முக்கியமா இன்டர்வியூ போறீங்க, அது மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் போகும்போது இந்த ரெட் கலரை அதிகமா யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பா உங்க ஜாதகத்துல செவ்வாய் வலுவாக இருக்க பட்சத்துல நீங்க இந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டமும் கிடைக்குங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கு உண்டான நவரத்னம் அப்படின்னா பவளம்ங்க. வாய்ப்பு கிடைக்கிறவங்க பவளம் அணிஞ்சுக்கிறதும், அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதற்கான உலோகம் அப்படிங்கிறது செம்புங்க. அதனால செம்புல நீங்க வந்து பவளம் மோதிரம் வச்சு அணிஞ்சுக்கிறது ரொம்பவே சிறப்பு, உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். சரி, இதற்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா தனுசுக்கு அஞ்சு மேஷம். மேஷத்துக்கான தெய்வம் கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோவிலுங்க. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு அற்புதமான ஸ்தலம், அவ்வளோ புகழ்பெற்ற ஸ்தலம்ங்க. ஏகப்பட்ட வரலாறு வந்து இந்த கோவில்களுக்கு இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கம், மொத்தத்துல பதின பன்னெண்டு ஜோதிர்லிங்கம் ஜோதி வடிவத்துல கடவுள் வந்து ஆஹ் நமக்கு காட்சி தரக்கூடிய இடம் பன்னிரெண்டு இடங்கள்ல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஜோதிர்லிங்க ஸ்தலம் அப்படின்னா இந்த ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய இந்த ஸ்தலம் தாங்க. இந்த கோவில்ல பாருங்க, ராமநாத சுவாமி, பர்வதவர்த்தினி அம்மா, விநாயகர், சுப்பிரமணியர், விசாலாட்சி, விஸ்வநாதர், நடராஜர், இந்த மாதிரி ஏகப்பட்ட தெய்வங்கள் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி அறுநூறு வருடம் பழமையான கோவில் அப்படிங்கிறாங்க. பதஞ்சலி முனிவர் வந்து இங்க முக்தி அடைந்த ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் இருக்குங்க. இது வந்து பாடல் பெற்ற ஸ்தலம். அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க ஆயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டு தூண்கள் இருக்குங்க. பதினைந்து ஏக்கர் பரப்பர பரப்பளவுல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கோவில். இங்க தீர்த்தங்கள், இங்க ரொம்ப சிறப்பு அப்படின்னா தீர்த்தம் தாங்க. இங்க இரு கோயிலுக்குள்ள இருபத்தி ரெண்டு தீர்த்தம், கோயிலுக்கு வெளியே இருபத்தி ரெண்டு தீர்த்தம் அப்படிங்கிற மாதிரியான கணக்குங்க. இங்க குளிக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்த்தத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு புண்ணியம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாங்க ஒவ்வொரு தீர்த்தத்திலையும் அதோட சுவை வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணீரோட சுவை ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு மாதிரியான சுவை தாங்க இருக்கும். ஒரு தீர்த்தமும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி சுவை அப்படிங்கிறது இருக்காது. அது மட்டும் இல்லாமங்க இன்னொரு சிறப்பு அங்க என்ன அப்படின்னா அந்த கிணறு, தீர்த்த கிணறு இருக்கு பாத்தீங்களா, அதுல தண்ணியோட மட்டம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஒரு சின்ன அளவு தொட்டி வடிவத்துலதான் அந்த கிணறு இருந்தாலும் அதுல தண்ணி இறைக்க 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 தண்ணீர் ஊறிக்கிட்டே இருக்குங்க. வத்தாத தீர்த்த கிணறு அப்படிங்கிறது தான் வந்து இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள். அருமையான அமைப்புங்க. கட்டாயம் வாழ்நாள்ல ஒரு தடவையாவது எல்லோருமே போக வேண்டிய கோவில். ஆஹ் குறிப்பாக அதிர்ஷ்டம் பெறுவதற்காக இந்த தனுசு ராசிக்காரங்க போக வேண்டிய ஒரு சிறப்பான கோயிலுங்க. இங்க வந்து கடலுக்கு பேரு அக்னி தீர்த்தம் அப்படின்னு பேருங்க. அது என்னங்க அக்னி தீர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, ராமாயணத்துல சீத்தைய வந்து ராமபிரான் வந்து கற்பை வந்து கற்பல சிறந்தவள் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக அக்னியில குதிக்க சொல்லுவாங்க இல்லைங்க. அப்படி அக்னியில குதிக்கும் போது அந்த அக்னியே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சீதா தேவியோட கற்பை தாங்க முடியாம ரொம்ப உடம்பு வந்து அவங்களுக்கு வெப்பம் சூடாயிருச்சு அக்னி பகவானுக்கு. அப்ப இந்த கடல்ல போய் குளிச்சு அக்னி வந்து தன்னோட சூட்டை தணிச்சுக்கிட்டனால இதுக்கு வந்து அக்னி தீர்த்தம் அப்படிங்கிற பேரும் வந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட வரலாறு அப்படிங்கும் போதுங்க, ராமர் வந்து படையெடுத்து போய் ராவணனை அழிச்சிட்டு திரும்பி வரும்போது அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்துருச்சுங்க. அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிறதுக்காக இந்த அக்னி தீர்த்தத்துல வந்து ஒரு ஒரு சிவன் சன்னதி அமைச்சு சிவனுக்கு வந்து வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ராமர் ராமர் வந்து அனுமர் கிட்ட சொல்றாரு, போய் காசியில போய் ஒரு லிங்கத்தை எடுத்துட்டு வா, நம்ம இங்க வந்து பிரதிஷ்டை பண்ணி நம்ம வழிபாடு பண்ணலாம், இந்த நேரத்துக்குள்ள வரணும், இந்த நேரத்துக்குள்ள நம்ம வந்து சிவனை வந்து அமைச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் கிட்ட சொல்லி ஆஞ்சநேயரை வந்து அனுப்பிச்சு விடுறாரு காசிக்கு. ஆனா ஆஞ்சநேயர் வரத்துக்கு லேட் ஆயிருது. அந்த சமயத்துல சீதாம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க சிவன் மேல பக்தி கொண்ட காரணத்துக்காக விளையாட்டாக அங்க அந்த கடல்ல இருந்த மணல்ல ஒரு லிங்கம் பிடிக்கிறாங்க. அந்த லிங்கம் பிடிக்கும் போது அந்த லிங்கம் ரொம்ப அழகா தத்ரூபமா வருது. ஆஞ்சநேயர் வர்றதுக்கு தாமதம் ஆயிட்டனால இந்த மணல் லிங்கத்தையே வந்து பிரதிஷ்டை பண்ணி குறிப்பிட்ட காலத்துக்குள்ள பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு பண்ணிடுறாங்க. அப்ப ஆஞ்சநேயர் வந்து அங்கிருந்து காசில இருந்து லிங்கம் எடுத்துட்டு வர்றாரு. வந்தோடனே இவருக்கு வந்து மனம் ரொம்ப வருத்தம் ஆயிருச்சு. நாம் வந்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோமே, அதுங்காட்டியும் இவங்க வந்து லிங்கத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணிட்டாங்களே அப்படின்னு மனம் வருத்தப்படுறார். அப்ப ராமருக்கு வந்து தன்னோட பக்தர் வந்து வருத்தப்படுறதை தாங்கவே முடியலைங்க. அதனால என்ன பண்றாருன்னா, நீ கொண்டு வந்த லிங்கத்தை இந்த மணலிங்கத்துக்கு பக்கத்துல இன்னொரு சன்னதியில வச்சு இனிமே முதல் பூஜை நீ கொண்டு வந்த இந்த விஸ்வநாதருக்கு தான் நடக்கும், அதுக்கப்புறம் தான் வந்து ஆஹ் இந்த மணலிங்கத்துக்கு ராமநாத சுவாமிக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதனால இதுல வந்து மூலவருக்கு இந்த முத வந்து முக்கிய முதல் அபிஷேகம் வந்து பாத்தீங்கன்னா விஸ்வநாதருக்கு தான் நடக்கும், அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா ராமநாத சுவாமிக்கு நடக்குங்க. அதனால இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராட்டத்துக்கு காலையில அஞ்சரை மணில இருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும், மத்தியானம் மூணு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் வந்து அனுமதிச்சிருக்காங்க. அதே மாதிரி நடை திறக்கக்கூடிய நேரம், கோயில் நடை வந்து பாத்தீங்கன்னா காலையில நாலு மணியிலிருந்து மதியம் ஒரு மணிக்கு வரைக்குங்க. அதே மாதிரி மதியம் மூணு மணில இருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் இங்க நட திறந்திருக்காங்கங்க. ரொம்ப அற்புதமான கோவில். பதஞ்சலி முனிவர் அப்படிங்கிறவர் இங்க முக்தி அடைஞ்ச ஸ்தலம்ங்க. அது மட்டும் இல்லாமங்க காசி யாத்திரை அப்படிங்கிற மாதிரி ஒரு யாத்திரைக்கு முதல்ல காசி முதல் ராமேஸ்வரம், ராமேஸ்வரத்துல ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு இங்க இருந்து மண்ணு தீர்த்தம் எடுத்துட்டு போய் அங்க கங்கையில கரைச்சிட்டு அந்த இங்கிருந்து கொண்டு போன தீர்த்தத்துல காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அப்புறம் அங்கிருந்து கங்கா ஸ்தலத்தை தீர்த்தத்தை கொண்டு வந்து இங்க இருக்க ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய ஒரு அபிஷேகம் வந்து கங்கை தீர்த்தத்தால பண்ணும்போது அந்த காசி யாத்திரை அப்படிங்கிறது இனிமையாக நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு கணக்குங்க. அதனால இத்தலம் நீங்க வந்து கட்டாயம் ஒரு வாழ்நாள்ல ஒரு தடவையாவது ஆஹ் இந்த ராசிக்காரங்க போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. இந்த ஸ்தலத்துல வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம், பித்ருக்கடன், இந்த மாதிரியான அத்தனை விதமான பூஜைகளும் ஹோமங்களும் நடக்குதுங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசை திதிகள்லாம் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணமும் பித்ருக்கடன்களும் அதிகப்படியாக இங்க வந்து ஆஹ் நடக்குதுங்க. ராமன் வந்து சிவனை வழிபட்டனால இதுக்கு வந்து ராமேஸ்வரம் அப்படிங்கிற பேரும் வந்துச்சுங்க. இவ்வளோ இவ்வளோ சிறப்பான இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை சுத்தி அவ்வளவு கோவில்கள் இருக்குங்க. தனுஷ்கோடியிலையும் வந்து இங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அக்னி தீர்த்தத்துல வந்து குளிச்சுட்டு ஆஹ் எல்லா விதமான தீர்த்தங்களையும் குளிச்சுட்டு ராமேஸ்வர ராமநாதரை வழிபடுறது ரொம்பவே சிறப்புங்க. இது வாழ்நாள்ல ஒரு தடவையாவது அனைவரும் வழிபட்டு வரும்போது உங்களுக்கு அனைத்து விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். இது வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம எந்த கோவில்களுக்கு போகலாம், என்ன மாதிரி பொருட்களை பயன்படும் போது பயன்படுத்தும் போது நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோங்க. இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்களுக்கு நம்ம அப்படியே போயிடலாமா அப்படின்னா உங்க ஜாதகத்துல அந்த கிரகம் எப்படி வலுவா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அஞ்சாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நல்ல வலிமையா இருக்கிற பட்சத்துல நீங்க தாராளமா அந்த கோவிலுக்கு உடனடியா போகலாம். ஆனா உங்க ஜாதகத்துல அந்த ஐந்தாம் அதிபதி நீசமாகவோ பகையாகவோ இருந்தால் அதற்கு உண்டான வழிமுறைகளை பண்ணிட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான விளக்கம் சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க போயிட்டு வாங்க. ஜோதிட கிளாஸ் வந்து நாங்க எடுத்துட்டு இருக்கோங்க. இப்ப ஜூலை மாதம் அது பேசிக் ஜோதிடத்துல பேசிக் அஸ்ட்ராலஜி கிளாஸ் வந்து ஆரம்பிக்க போறோங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான முறையில டீச் பண்ண போறோங்க. இன்ட்ராக்டிவ் ஒயிட் ஒயிட் போர்ட் பேனலை வச்சு தெளிவா கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு காமிச்சு அது எப்படியெல்லாம் இயங்கும் அப்படிங்கிறத ஒரு மாடர்ன் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி முதல் முறையாக I think so வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தர போறேங்க. உங்க ஜோதிடம் ஏற்கனவே அரைகுறையா தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்க, ஒரு பேசிக் தாங்க எதுக்குமே முக்கியம். அதனால முதல்ல நீங்க பேசிக்கை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப்க்கு வந்து கால் பண்ணுங்க. ஃபீஸ் எல்லாம் ரொம்ப அதிகம் இல்லைங்க, எழுநூத்தி எண்பத்தி ஆறு ரூபாங்க மாசம். சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல கிளாஸஸ் நடக்குதுங்க. நீங்க கால் பண்ணுங்க, இன்னும் டீட்டெயில் சொல்றோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.